திரு கமல்ஹாசன் அவர்கள் தக் லைஃப்னு ஒரு படம், அதனுடைய இசை வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. அதுல கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் கலந்துக்கினாருங்க. இங்க சிவராஜ்குமார் வந்திருக்காரு. கன்னடம் என்பது என்ன? நம் தமிழிலிருந்து பிரிந்த மொழி கன்னடம். சிவராஜ்குமார் நம்முடைய பிள்ளை, நம்முடைய சகோதரன் என்று பாராட்டினார். அதான் அவர் பேசினாருங்க. அதுக்கு ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாரு, எப்படி வந்து கமல்ஹாசன் வந்து தமிழிலிருந்து பிரிந்த மொழி தான் கன்னடம் எப்படி சொல்லலாம், அந்த வார்த்தை எப்படி கமல்ஹாசன் சொல்லலாம்? அப்ப நான் சொல்லிட்டா சமஸ்கிருதத்துல தான் தமிழ் பிரிஞ்சிச்சு, அப்ப நான் சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? சொல்லிதான் பாரு. இந்த ஆரிய புத்தி சங்கி புத்தி விட்டு போதா பாத்தீங்களா? சமஸ்கிருதத்துக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி தான். அமெரிக்காக்காரனே சொல்லிட்டான், கார்வேடர் எல்லாமே சொல்லிட்டாங்க. கீழடியே நமக்கு வருது 2000 3000 வருஷம், தொல்காப்பிய 3000 4000 வருஷம், அதுக்கு முன்னால் அகத்தியர். தமிழ்ல தான் கன்னடம் பிரிஞ்சிச்சு, தமிழ்ல தான் தெலுங்கு பிரிஞ்சிச்சு, தமிழ்ல தான் மலையாளம் பிரிஞ்சிச்சு, தமிழ்ல தான் துளு பிரிஞ்சிச்சு. நம்மெல்லாம் ஒண்ணு. நாம தமிழர்கள், கன்னடிகர்கள், மலையாளத்துக்காரங்க, தெலுங்குக்காரங்க, சிக்மங்களூர், குந்தாபுரா, கொல்லூர் மூகாம்பிகை, உடுப்பி, மணிப்பால் அந்த பகுதிகளிலே பேசப்படுகிற துளு மொழி, மலைநாடு துளு மொழி, நம்ம எல்லாம் ஒண்ணு. தமிழ் என்கின்ற அந்த தாய் வயிற்றிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு. 1000 முறை சொல்வேன், இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு. கன்னடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம சர்வக்னருக்கு செலவு வச்சிருக்கிறோமே, சென்னையில கலைஞர் செலவு வச்சிருக்காரு, சர்வக்னரே இதை சொல்லியிருக்காரு.